திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
அரும்பரி வேலணி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
தேடும் கயமாமுகனைச் செருவில் பாடும் தனியானைச் சகோதரனே.
எனக்கு பாடும் பணியே பெரிய பணியாக கொடுத்துருக்குற, இதை நாங்கள் பாடுறோம், எங்களுக்கு நல்லருள் பாலிங்க அப்படி.
பெரிய பணி.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
திருப்புகழ் அரோகரா.
arunagrinathar அருளி செய்த இருநூற்றி எண்பது Ezhugu nirai nabi thirukkazhkkundram தல திருப்புகழ்.
திருப்புகழ்
நாம் நாலு வருஷமாக வீடியோ போட்டு இப்போ தான் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை தொட்டிருக்கோம்.
சப்ஸ்கிரைபர் நேற்று
அதாவது ஒன்று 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 ஒன்றுன்னு அப்படி குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து பத்தாயிரத்தை இப்போ தான் நான் ரீச் பண்ணியிருக்கேன்.
சேர்த்து
உங்களுடைய அன்பு ஆதரவு ரொம்ப முக்கியம் எனக்கு. இது உங்களுக்கான பதிவு. இதையெல்லாம் பாருங்கள், கேளுங்க. சும்மா ஓய்வாக இருக்கிற நேரம் இதையெல்லாமாவது கேட்டு இறைவனுடைய திருவருளை பெறுங்க. முருகப்பெருமான் எதையாவது ஒன்று பாடணும், படிக்கணும். அது திருப்புகழாக இருந்தால் ரொம்ப ரொம்ப நல்லது.
சிறப்பு.
ஆகையினால் அனைவரும் பாடுங்க, படிங்க, கேளுங்க. வாங்க இப்போ நம்ம பார்க்கலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் எங்களுடைய பணிவார்ந்த நன்றியும் வணக்கமும். இன்னும் எங்களுடைய பதிவு மென்மேலும் உயரணும், உங்களுடைய அன்பு பெருகணும். வாங்க. Ezhugu nirai nabi அரிபிரம சோதி இளகுமரன் மூவர் முதலானோர் இறைவி எனுமாதி பறைமுளையினூரி எழுமமிர்தனாறு கனிவாய புழுகொழுகு காழி கவுணியரில் ஞான புனிதனென ஏடு தமிழாலே புனலிலெதிரேற சமணர் கழுவேற பொருத கவி வீர குருநாத.
அபி ஹரிபிரம இளகுமரன் முதலானோர் இரவியனுமாதி எழுமாமிர்த மலர் கழுவேற குருநாதா
புனலில் எதிரேற சமணர் கழுவேற பொருத கவி வீர குருநாத.
கழுவேற ஒரு வீர குருநாதா
மழுவுழைக பால டமர கத்ரி சூழ மணிகர வினோத அருள்பாலா.
தமரது துரி மணிகர வினோத ஆறு
மலரையனை நீடு சிறை செய்தவன் வேலை வளமை பெறவேசை முருகோனே.
சிறை செய்தவன் வேலை முருகோனே கழுகு தோறும் வேதகிரி
கழுகு தொழுவேத கிரிசிகரி வீறு கதிருளவு வாசல் நிறைவானோர்.
நிறைவானார் கடலொழியதான மறை தமிழ்களோடு
கடலொளியதான மறை தமிழ்களோது கதலிவனமேவு பெருமாளே, கதலிவனமேவு பெருமாளே.
பெருமாளே மேவு பெருமாளே.
இந்த திருக்கழுக்குன்றம் எங்களுக்கு இங்கே தான் பக்கத்தில்.
பார்த்துட்டு வண்டியில்
நான் சின்ன போதில் டூருக்கு போகும்போது அப்போ போயிட்டு கழுகு வந்து சாதம் எடுக்கும் எடுக்கும் எடுக்கும்னு ரொம்ப நேரம் உட்காந்துன்னு இருந்தோம்.
ஒரு உட்காந்து இருப்போம்.
நான் ஃபிஃப்த்து படிக்கும்போது போய் உக்காந்துங்க இருந்தால் வரவே இல்லை கழுகு.
பன்னெண்டு மணிக்கு
அப்புறம் எல்லாம் சொல்லின்னு இருந்தாங்க, நம்ம இப்போ பார்க்க வந்தோன்ட்டு வரல, அப்புறம் பார்க்கவும் வரும்.
லேட்டாக வந்து
அவன் சாப்பாடெலாம் எடுத்துன்னு வந்து ஐயர் வச்சுட்டு உட்காந்துன்னு இருந்தார். தண்ணி குடத்துல எடுத்துன்னு வந்துட்டு ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி அங்கே கழுகு வந்து தினந்தோறும் அந்த ரெண்டு கழுகும் வந்து சாதம் எடுக்குமா.
போனால் கழுகு
அவ்வளோ ஒரு பெருமை வாய்ந்த திருக்கழுக்குன்றம்.
கழுக்குன்றம்
ஒரு நம்ம மாணிக்க வாசகர் பாடல் பெற்ற தலம். ஞான சம்பந்தர் அவருடைய ஏடை பற்றியும் சொல்கிறாரு.
சம்பந்தரும் பாடல்
இப்போ வாங்க இதுக்கான சொல் விளக்கத்தோடு பார்ப்போம்.
ஏழு உலகங்களையும்
Exhugu nirainabi அரிபிரமர் சோதி இளகுமரன் மூவர் முதலானோர்.
முதலானோர்
ஏழு உலகங்களையும் தன் வயிற்றிலே அடக்கிய திருமால், பிரமன், ஜோதிமயமான ருத்ரன் ஆகிய மூவருக்கும் மற்ற தேவர்களுக்கும்
உலகங்களையும் தன் வயிற்றிலே அடக்கிய திருமால் ஜோதிமயமான ருத்திரன் மூவரும் மற்ற தேவர்களுக்கும் தலைவியான இரவி எனுமாதி பறைமொழியேறி அமிர்தம் கனிவாய தலைவியான
இரவி எனுமாதி பறைமுளையினூரி எழும் அமிர்தனாறு கனிவாய தலைவியான ஆதி பராசக்தியின் திருமார்பிலிருந்து சுரந்த அமிர்தமாம் ஞானப்பால் மணக்கும் கனி போன்ற வாயை உடையவனே.
பராசக்தியின் மார்பில் சுரந்த அமிர்தமாம் ஞானப்பால் உனக்கும் கனி போன்ற வாயை உடையவனே.
புழுகொழுகு காழி கவுணியரில் ஞான புனிதனென தமிழாலே ஏடு புனலெதிர் ஏற சமணர் கழுவேற பொருத கவி வீர.
ஏடு புனலில் எதிரேற மலர்கள் வேற வீர குருநாதா
புனுகு வாசனை வீசும் சீர்காழி பதி பகுதியில் கவுணியர் குடியில் ஞான சம்பந்தனாக அவதரித்து தமிழ் பாசுர மகிமையாலே ஏடு வைகை ஆற்றின் நீரில் எதிர் ஏற்றத்தில் செல்லவும் சமணர்கள் கழுவில் ஏறவும் தமிழனால் வாதப்போர் புரிந்த கவி வீரன் ஞான சம்பந்தனே குருநாதா குருநாதனே.
சம்பந்தனாக அவதரித்தார் முருகர். நீரில் எதிர்கு ஏற்றம் கழுவில் உயரவும் இதனால் வாத போர் புரியும் கவிவீரன் ஞானசம்பந்தனே குருநாதனே.
ஞான சம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தான்.
முருகர் தான்
அந்த எட்டாயிரம் சமணர்களையும் எதிர்த்து போர் செய்தார். வா கவியால் பாடலால் பாடலால் போர் செய்தார். அவங்க வந்து வைகை ஆற்றுல நானும் பாட்டு எழுதி விடுவேன், நீங்களும் எழு எழுதி விடணும்.
வைகை ஆற்றுல எதிர் பாடிய
நம்ம எப்படி நம்ம ஜெயிச்சோன்னு தெரிஞ்சுக்கணும்னா, ஆற்றோட அடிச்சின்னு போச்சுன்னா எங்களுடைய பாட்டுக்கு மகிமை இல்லை.
அது எது
உங்களுடைய யார் மகிமையான பாட்டு எழுதியிருக்காங்களோ அது எதிரேறி வரணும் அப்படின்னு சொல்லும்போது ஞானசம்பந்தர் எழுதி போட்ட பாடல் எதிர்நீச்சல் போட்டு வந்துதான்.
அது எதிர் ஏறி வரணும். பந்தயம் கட்டினார். வந்து
அப்படி அந்த வாதப்போரில் ஜெயித்தவர் அந்த அம்மா பார்வதி உமையோட மறந்த பா பாலை பொற்கிணத்தில் ஏந்தி வந்து கொடுத்தாங்களாம்.
அதை குதிச்சாரு.
அந்த அமிர்தத்தை குடித்ததால் எல்லாருக்கும் கொடுப்பாங்களா? அது முருகப்பெருமானா அவதாரம்ன்றதுனால அவர் கொடுத்தாங்க. எவ்வளோ குழந்தைங்க அழுது, அம்மா வராங்களா, அவங்க படைச்சது அவங்களோட இதுன்றதுனால ஓடி வந்து கொடுக்குறாங்க.
ஞான சம்பந்தர் கவுணியர் குலத்தில் பிறந்தார் பிறந்தார்.
ஞானசம்பந்தர் கவுனியர் குலத்தில் பிறந்தவர் ஞானசம்பந்தர். அப்படி அருமையாக சொல்கிறாரு. மழு மழு உழை கபால டமரக திரிசூலம் அணிகர வினோதர் அருள்பாலா.
மலை அருள்வாரா கோடரியையும் மாலையும் கபாலத்தையும் திருசூலத்தையும் ஏந்திய கரங்கள் கொண்ட அற்புத மூர்த்தி சிவபெருமான் அருளிய திருக்குமாரனே
கோடாரியையும் மானையும் பிரம கபாலத்தையும் உடுக்கையையும் திரிசூலத்தையும் ஏந்திய கரங்கள் கொண்ட அற்புத மூர்த்தி சிவபிரான் அருளிய திருக்குமாரனே. அப்பா கையில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்களா?
என்று சொல்றார்
இதெல்லாம் அவர் கையில் வச்சுட்டு இருக்கார்.
இருக்கிறார்.
மலரையனை நீடு சிறை செய்து அவன் வேலை வளமை பெறவே செய் முருகோனே.
அரியணை நீடு செய்து அவன் வேலை
தாமரை மலரில் உள்ள பிரமனை பெருஞ்சிறையில் அடைத்து அவனது படைப்பு தொழிலை செம்மையாக
தொழிலை செம்மையாக செய்த முருகக் கடவுளே
செய்தருளிய முருகக் கடவுளே. அதனால தான் பிரம்மா எழுதின எழுத்து நம்மளுக்கு தாறுமாறாக இருந்தால் கூடமும் நம்ம முருகப்பெருமானை வேண்டி வணங்கி வர நம்மளுடைய தலையெழுத்தை திருத்தி எழுதக்கூடியவர் நம்ம முருகன்.
இதெல்லாம் மாற்றி எழுதுவார், மாற்றிடுவார், தலையெழுத்தை மாற்றிடுவார்.
பிரம்மா சொல்லுவார், இவன் காலம் பூரா கஷ்டப்பட்டே கஞ்சி குடிக்கணும், இவனுக்கு வயசான காலத்துலேயாவது ஒரு உண்டை கிடைக்குமோ கிடைக்காதோன்னு எப்படிலாம் எழுதியிருப்பார். எப்பா நான் இப்படியே இருக்கணுமாடா முருகான்னு சரணாகதி அடைஞ்சோம்னா, என்னை எப்போ நீங்கள் சரணாகதி அடைஞ்சிங்களோ நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி சாவர காலத்தில் arunagrinathar முருகான்னு சொல்ல போய் அவருடைய தொழுநோய் தீர்ந்து மேலேருந்து உழுந்தவரை தாங்கி பிடிச்சு எப்படியெல்லாம் உலகறிய திருப்புகழை பாடி அது எந் எப்போதும் பாடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்கார்.
சொல்லியிருந்தார். அவரை சித்தராயிருக்கார். அருந்தார்
அந்த மாதிரி அருமையான திருப்புகழை கொடுத்தவர் arunagrinathar. அந்த மாதிரி நாம் முருகரை வேண்ட நம்மளுடைய தலையெழுத்து நல்ல எழுத்தாக மாறும். இது வரைக்கும் எனக்கு அடுத்த வேலைக்கு கஞ்சி இல்லை, அப்படி இல்லை, இப்படி இல்லைன்னு குறைபாடு இருந்தவங்களாம் தினந்தோறும் திருப்புகழை பாடுங்க, கேளுங்க. படிக்க தெரியல கேளுங்க. கேட்டாலே நம்மளுக்கு ஐம்புலனில் ஒன்று வேலை செய்யுது. காதால் கேட்குறோம், மனசால் நினைக்கிறோம். இதெல்லாம் இறைவனுடைய திருவருள் தான். கழுகு தொழுவேத கிரி சிகிரி வீறு கதிருளவு வாசல் நிறைவானோர். கழுகுகள் தொழுகின்ற வேத மலையின் உச்சியில் விளங்கும் ஒளி வீசும் வாசலில் நிறைந்த தேவர்கள்.
வேத உச்சியில் விளங்கும் ஒளி வீசும் வாசலில் நிறைந்த தேவர்கள் கடலில்
கடலொளியதான மறை தமிழ்களோத கதலி வனமேவு பெருமாளே.
மறைந்தமிழோது பெருமாளே அலை
கடலின் அலை ஓசை போன்று ஓம் என்று வேத மந்திரங்களையும் தமிழ் மறைகளையும் ஓதுகின்ற கதலி வனம் என்ற திருக்கழுக்குன்றத்தில் வாழுகின்ற பெருமாளே.
வேத மந்திரங்களை ஓதுகின்ற திருக்கழுக்குன்றத்தில் வாழ்கின்ற பெருமாளே. கதலி வனம்னா ஒரு ஒரு பயிர்
அந்த திருக்கழுக்குன்றத்துக்கு கதலி வனம் என்று ஒரு பேர் இருக்கு பாருங்க. இதையெல்லாம் படிக்கலைன்னா நம்மளுக்கு எதனா தெரியுமா?
தெரியும்.
திரு திருப்புகழில் எவ்வளோ விஷயமெல்லாம் இருக்குது பாருங்கள். நாங்கள் இந்த அடியார்கள்னு சொல்லிட்டு இருக்காங்க, நம்ம சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய அவசியத்துக்கு ஆளாயிருக்கிறோம். இப்போ அடியார்கள்லாம் முருகனை பாட ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் முருகனெல்லாம் பாட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவாங்க.
நாங்கள் மாரி காலேஜ் போயிட்டோம்.
நானும் சொல்லுவேன், முருகனெல்லாம் பாட மாட்டேன்னு சொல்லக்கூடாதுமா. ஞான சம்பந்தராக வந்தது முருகப்பெருமான் தானா?
முருகர் பெருமான்
முருகப்பெருமான் எங்கேருந்து வந்தார்? அவர் ஆண் மகன், யாருடைய கருவிலையும் கிடையாது, அப்பாவுடைய நெற்றிக்கண்லேருந்து பிறந்தவர். அவரை கும்பிட்றதும் இவரை கும்பிட்றதும் ஒன்று தான் அப்படின்னுட்டு சொல்லுவேன். அப்போல்லாம் பாட மாட்டாங்க. இப்போ நிறைய அடியார்கள் திருப்புகழ் பாடுறாங்க, படிக்கிறாங்க, கேட்க சந்தோஷமாக இருக்குது. அந்த மாதிரி பாட மாட்டேன்னு சொல்கிறவங்களையும் பாட வைக்கிறவர்.
பாட வைக்கிறது.
எனக்கே பாட தெரியாதுன்னு சொன்னேன், நம்ம பாடுறதும் கஷ்டமாக இருக்குதுன்னு என்னையே எவ்வளோ உணர்த்தி என்னை பாட வச்சார். நானும் ஒரு அவருடைய லிஸ்ட்டில் இருக்கிறேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது. என்னையும் ஒரு பொருளாக்கி நாய்ச்சிவிகை ஏற்றி வித்த என் பெருமானுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் தகும்.
கோடான கோடி நன்றி நன்றி.
என்ன ஒரு ஒரு இதுன்னு நினச்சி நீ பாட மாட்டேன்றியா, நீ பாட மாட்டேன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இவ்வளோ பேர் பாடாமல் இருந்தாங்க பாரு.
பாட மாட்டேன். இவரு ஆதிசங்கரே பாட மாட்டேன்,
ஆதிசங்கரர் பாட மனம் இல்லாமல் வந்துட்டாரு.
அவரே பாட வச்சாரு.
நக்கீரர் பூஜை பண்ணுறதை விட்டுட்டு பேராக் பார்த்துன்னு இருந்தார், அவருக்கும் பாரு முருகரை பாட வச்சார் அப்படின்னு ஒவ்வொருத்தரையாக கொண்டு வந்து எனக்கு சொல்லி, நீ இன்னாமா பாட மாட்டேற, பாடுமா அப்படின்னாரு.
பாட பாட மாட்டேன் பாட வச்சாரு. யார் குடி பாட வச்சார்.
ஏன் நான் அவருடைய அன்புக்கு பாத்திரமாக இருக்கிறேன்றது எனக்கு தெரிஞ்சிடுச்சு. நம்மளை வந்து பாடுன்னு சொல்கிற அளவுக்கு நம்ம ஐயோ அப்பா நான் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கிறேன் இந்த விஷயத்தில். அந்த மாதிரி எங்கள் அப்பா என்னை அறிவுறுத்தின போது இவ்வளோ பேர் பாடியிருக்கிறாங்க, இப்போ பாடுறாங்க. வாங்க இப்போ நாம் அதுக்கு தான் சொல்கிறேன், திருப்புகழ் பாடுங்க. உங்களுக்கு என்னெல்லாம் வேணுன்றதை முருகப்பெருமான் படியளக்க காத்துக்கிட்டு இருக்காரு.
இருக்கு.
என் இழந்த செல்வத்தெல்லாம் மீட்டு கொடுக்குற என் பெருமான், இது தெரியாமல் நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ முருகப்பெருமானை சரணாகதி அடைஞ்ச உடனே என்னுடைய இழந்த செல்வமெல்லாம், வராத இருந்த பணமெல்லாம் என் வீடு தேடி வருது, என்னுடைய அக்கௌண்ட்டை தேடி வருது. கோடான கோடி நன்றி முருகப்பெருமானுக்கு.
நன்றி, வணக்கம்.
வாங்க இப்போ நம்ம மறுபடியும் பாடுவோம்.
தன தனன தான தன தனன தான தன தனன தான தனதானா. Exhugu nirainabi அரிபிரமர் சோதி இளகுமரன் மூவர் முதலானோர் இரவி எனுமாதி பறைமுளையினூரி எழுமமிர்தனாறு கனிவாய புழுகொழுகு காழி கவுணியரில் ஞான புனிதனன ஏடு தமிழாலே. புனலிலெதிரேற சமணர் கழுவேற பொருத கவி வீர குருநாதா மழுவுழைக பால டமர கத்திரி சூழ மணிகர வினோத அருள்பாலா. மலரையணை நீடு சிறை செய்தவன் வேலை வளமை பெறவே செய் முருகோனே. கழுகு தொழுவேத கிரிசிகரி வீறு கதிருளவு வாசல் நிறைவானோர் கடலொளியதான மறை தமிழ்களோது கதலிவனமேவு பெருமாளே கதலிவனமேவு பெருமாளே. திருச்சிற்றம்பலம். காலையில் நீங்கள் வீட்டு வேலையில் கஷ்டப்படுறீங்கன்னுட்டு தான் இப்போ நான் மாலையில் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆகையினால் காலையில் ஷார்ட்ஸில் கந்தர் அனுபூதி இவ்வளோ நாள் போட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ சத்ரு சம்ஹாரவேல், அதாவது நம்மளுடைய பகைவர்களை எல்லாம் ஒழிக்கக்கூடியது, அழிக்கக்கூடியது தேவராய சுவாமிகள் அருளிய சத்ரு சம்ஹாரவேல் போடுறேன். அனைவரும் பெரிய வீடியோ பார்க்குறவங்க ஷார்ட்ஸ் அவசியம் பாருங்கள். முருகப்பெருமானுடைய திருவருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். மாலையில் தான் நம்மளுடைய பெரிய வீடியோ வரும், காலையில் ஷார்ட்ஸ் வரும். பார்த்து நல்ல ஆதரவு கொடுங்க. உங்களுடைய அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். நாலு வருஷமாக சொல்லுவாங்க, ஒரு ஒன்றா எடுத்து போட்டு என்ற மாதிரி ஒவ்வொரு சப்ஸ்கிரைபராக வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை அடையிறதுக்கு இவ்வளோ காலம் ஆச்சு. என்ன தவம் செய்தேனோ முருகா. நிறைய வியூவர்ஸ் ஒரு நாளைக்கு ஐநூறு ஆயிரம் பேர் பார்த்துக்கிட்டு இருந்து யார் கண்ணு பட்டுச்சுன்னு தெரியல, யார் கண்ணும் படலை. ஆகையினால வியூவர்ஸே போகலை. இதில் எல்லாருடைய கண்ணும் படணும், பட்டு அவங்களுக்கு நல்லருள் பாலிக்கணும். முருகப்பெருமான் திருவருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும். ஆறிரு தடந்தோள் வாழ்க, அருமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியார் எல்லாம்.
அவரை வாழ்த்தி உங்களிடமிருந்து வணங்கி வழி விடைபெறுறோம்.
சீர்
தினந்தோறும் நல்ல ஆதரவு கொடுங்க.
ஓம் நமச்சிவாய.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
arunagrinathar திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளே போற்றி போற்றி.
ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய. ச நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.